என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஆத்மா சாமி.
இப்போ சாதாரண மனிதர் இருக்காங்க, ஞானிகள் எல்லாம் இருக்காங்க.
ம் ம்
ஞானிகள் மகன்லாம் வந்து ஈஸியாக வந்து இறைவன் அடைஞ்சிடுறாங்க.
சரி
மனித நிலைமையிலிருந்து இறைவன் அடைய முடியுமா சாமி? மகான் ஆகாம ஞானி ஆகாம சாதாரண மனித நிலை இறைவன் அடைய முடியுமா சாமி?
ஆ சரி சாமி. நீ பிறந்த சின்ன குழந்தை பேர் வந்து குழந்தைன்னாங்க, உடனே கிளம்பாவியா?
ஆமாம் சாமி. ஆமாம், பண்ண முடியாது சார்.
அப்புறம் எப்படி சாமி இது ஆக முடியும்?
இந்த
எடுத்தவொடனே அது அதுக்குன்னு ஒரு படிநிலை இருக்குது. இப்போ வந்து சொன்னால் 4 பதம், சரியை கிரியை யோகம் ஞானம், 4 தானே போகணும்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சாமி.
இப்போ ஸ்கூல் படித்தா எலிமெண்ட்ரி ஸ்கூலு, ஹை ஸ்கூலு, college மேலே அப்படி தான் போய் ஆகணும்.
ஆமாம் சார்.
இந்த மாதிரி ஒரு ஒரு தான் கடந்து தான் போய் ஆகணும்.
கடந்து போய்
இப்போ வந்து அதுக்கு தான் சொன்னார், முதல்ல அசுத்தம். அசுத்தத்துலேருந்து நீங்கள் பாடம் வாங்கி பண்ணும்போது இந்த சுத்தத்துக்கு வந்துட்டேன். இந்த சுத்தத்துலேருந்து பரிசுத்தத்துக்கு போகணும்.
ஆமாம்,
பரிசுத்தம் ஆனால் தான் கடவுள்கிட்ட போக முடியும். அதுலேயும் 4 இருக்குது.
அதுலேயும் நான்
எல்லாம் 4 நாள் ஒன்று ஒன்று கடந்து கடந்து அதுக்கு தான் 4ம் தெரிஞ்சுக்கணும். எத்தனை சொன்னாங்க, 4 ஒன்று தெரியுமா சொல்கிறாங்கல்ல, இல்லை நார்மலாக சொல்லுவாங்க, 4 விஷயம் புரிஞ்சுக்கணும்னுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே 4 கற்றுக்கணும், 4 எழுத்து படிச்சுக்கணுவாங்க. வழக்கில் அதே போஸ்ட் வயசால 4 எழுத்து படிச்சுக்கிறியா, அறிவுக்குதா, நாலு விஷயம் எனக்கு தெரியுமான்னு இப்படி பேசுவாங்க வழக்கு. அதனால அந்த மாதிரி சொல்ல வந்தது தான் அது.
சொன்னதையே இந்த இதையே வந்து திருப்பி திருப்பி இது பண்ணிக்கிறாங்க.
எல்லாம் திருப்பி திருப்பி அதே வர்றது தான். அதாவது என்ன இருந்தாலும் சுற்றி வந்தாலும் இப்போ பூமி இங்கே ஆரம்பிச்சா சுற்றி வந்தால் திருப்பி இங்கே தான் வரும்.
ஒரே இடத்துல வரும் சார்.
அதே தான் எல்லாமே வந்து அதே தான் சாமி. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ புல் பூண்டு அந்த மாதிரி மாணிக்கவாசகர் பாடின மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கடந்து சுற்றி நிலை தெரியாத விட்டால் திருப்பி புல் பூண்டு போயிடணும். இப்போ நீ கரெக்டாக நல்லா ஒழுங்காக யோகத்தில் வந்துட்டீங்க. யோகத்தில் நல்லா பண்ணி செஞ்சு இறைநிலை அடையலாம்.
அதுக்கு
ஆனால் விட்டுட்டா வர முடியாது. திருப்பி போயிட்டு வந்தால் திருப்பி புல்லு பூண்டா வரும். ஃபஸ்ட் இருந்தால் திருப்பி வரணும்.
ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கணும்.
ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கணும். ம் சொல்லு சாமி.
சரி, அவ்வளோ சார். பட்டினத்தார் பாட்டில் ஒரு கேள்வி, மாடுண்டு மனை உண்டு வாழ்ந்த மனிதா, விம்மி அழுத மனையாலும் வீடு வரை நின்று விட்டால் உன்னை சுமந்து வந்த சுற்றமும் சுடலை விட நின்று விட்டது, சென்று விட்டது.
ம் ம் ம்
உன் பேர் எங்கே, புகழ் எங்கே, பெருந்தனம் எங்கே அப்படிங்கிறதுக்கு விளக்கணும்.
ம் அதாவது ஒரு ஏதோ தொழில் செய்கிறீங்க, நிறைய காசெல்லாம் சம்பாதிக்கிறீங்க, சொத்து சுகம் நிறைய சேர்த்துக்கிறீங்க, உங்க கூட வரப்போகிறதில்ல.
ம் ம் ஆமாம், எதுவுமே வரப்போகுது.
ஆனால் அதே பணத்தை சம்பாதிச்சு தான் பொண்டாட்டி கட்டிக்கிற, அதுவும் கூட வரப்போகிறதில்ல. அதே பணத்தை வச்சு தான் புள்ள பெற்றுக்கணும், அதை வளர்த்தி செஞ்சு பார்த்தா அதுவும் வரப்போகிறதில்ல. எதுவுமே கூட வரப்போகிறதில்ல. கடைசியாக நீ செஞ்ச பாவ புண்ணியம் தான் கூட வரப்போகுது. அதுதான் மற்ற எதுவுமே உன்னால் இந்த உடலால் அனுபவிக்கிறது பூரா அனுபவித்து விட்டலாம், கூட வராது. ஆனால் இந்த நீ இந்த உடலால் சம்பாதிச்ச பணத்தை வச்சு பாவ புண்ணியமாக சேர்த்து நீ போயிடலாம். ஆனால் பாவம் செஞ்சால் கஷ்டப்படணும். புண்ணியம்னா அடுத்த பேர் சுத்தமாகல, உடம்புல இருக்கிற அழுக்கு இப்போ உங்கள் மேலே அது தெரிஞ்சே தெரியாமல் அழுக்கு போயிட்டுருச்சு, தண்ணின்ற ஊற்றி கழுவிடலாம் இல்லைன்னா.
ஒன்றும் அழுக்காக.
ஆனால் இதுக்கு இந்த கர்மா பாவ கர்மா கழுவுறதுக்கு தான தர்மம் பண்ணி புண்ணியத்தால் தான் கழுவ முடியும். அது அவர் அந்த மாதிரி தான் சொன்னார் சூட்சமாக.
அதனால தான் கடைசி வரல கூட மண்ணையாளும் மகாராஜாவும் ஒரு கைப்பிடி மண்ணில் சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம், எல்லாமே சாமி.
என்னதான் இது பண்ண
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போது ஒரு லாரி ரொம்ப விறகுதுன்னு வச்சுங்க, அதை வச்சிங்கன்னா தண்ணி ஊற்றினாலும் கரையாது, காற்று அடிச்சாலும் கரையாது. ஆனால் நெருப்பு வச்சா ஒரு குடி சாம்பல் ஆகிடும்.
அப்படி கரைஞ்சி போயிடும்.
அந்த மாதிரி இப்போ உங்களுக்குள்ள 1008 விறகு மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. ஐயா சொன்னால எக்கச்சக்கமான கோரை இருக்குது. மூலமாக குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலையில் எழுந்து நீ 4 கட்டு அறுப்பீராகில் பாலனாகி வாழலாம், பரம்பிரமா வாழலான்னார். அப்போது அது என்ன ஆகுது, கோரைன்றது இந்த புல்லு மாதிரி. அது நீ காத்தால எழுந்து எழுந்து யோகா பாடம் பண்ணும்போது அழிஞ்சு போயிடும்.
தினம்
அப்போ அந்த யோகா பாடம் எப்படி பண்ண முடியும்? அது நீ யோகத்தில் போகும்போது உள்ளுக்குள்ளே சூடாகி சூடு வந்து உங்களால் அதை கரைச்சிடும். இதுதான் சூட்சமாக சொன்னாங்க. அது புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
இந்த அளவுக்கு இப்போ புரிஞ்சுக்கிற அளவுக்கு மக்களுக்கு
இப்போல்லாம் வந்து இப்போ வந்து எல்லாமே வந்து ஒழுங்காக சொல்லப்போனால் நாக்கு ருசியால் தான் நிறைய கெட்டு போயிடுறாங்க.
ஆமாம்.
ஒன்று பேச ஒருத்தவங்க பேசணும், நல்லா பெருமையாக பேசணும்னு, ஆஹா நான் தான் நல்லா பேசணும்னு சொல்லி கெட்டு போயிடுறான். ஆனால் அங்கே ஒன்றுமே இருக்காது,
இல்லைங்க சாமி, எல்லாம் தெரிஞ்சவங்க எதுவும் அதிகம் பேசுறது தெரியாதவங்க தான் சாமி எல்லாம் தெரியும்.
பேச மாட்டாங்க. இப்போ பரம்பரை பணக்காரன் நீங்களே பார்த்துப்பீங்க. பணக்காரன் பார்த்தா ஒரு சின்ன சாதாரண கந்தலேருந்து துணி போட்டு அப்படியே இருப்பான். ஒரு புது கணக்காரன் திடீர்னு பணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டு சூட்டு வந்தால் சோத்துக்கு இல்லாட்டி கிழிஞ்சு துணி போட்டு இருப்பான். ஆனால் திடீர்னு பண்ண உடனே கோட்டு சூட்டு போட்டு பந்தா போட்டு அப்படி இப்படின்னு ஆட்டம் போடுவான். அது எத்தனை நாளைக்கு அப்பயே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் சொன்னாங்க, நிறை குடம் தழும்பாது, அரை குடம் தழும்பும். அரை குடம் என்னைக்கு தான் காலி ஆகிடும். இந்த புது பணக்காரனும் எப்படி வரான் எப்படி போகிறான்னு தெரியாது போயிடுது இல்லை. அதனால தான் சாமி அது அந்த அந்த ஒரு லெவலுக்கு தானாகவே வரும். அந்த இப்போயும் நீங்கள் அரை குடமாக இருக்கும்போது இது எதாவது அது வாங்கணும் குழம்பினே இருப்பீங்க. ஆனால் முழுசாக தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒன்றுமே தெரியலன்னு பிரச்சனை கிடையாது.
ஒண்ணுமே.
ஒன்றுமே தெரியலனாலும் பிரச்சனை கிடையாது. முழுசாக தெரிஞ்சிட்டாலும் பிரச்சனை இல்லை. அரைக்குறையாக தெரிஞ்சிட்டா இது என்னாக்கும் அது என்னாக்கும் இப்படி ஆகணும் குழம்பே செத்துருவாங்க. அது குழம்பாத இருக்கிற வரைக்கும் நல்ல விஷயம்.
சாமி
வணக்கம், ஆத்ம வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தருமபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக வகுப்பு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.